அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் ambasamudram த்தில் சோஸ்திர கூட்டத்துக்கு பர்னபாஸ் அவர் சென்றிருந்தார். அவர் செய்தி கொடுக்கும் முன்பதாக திருச்சபை மக்களை பார்த்து பிச்சை கேட்பது போல தேவையில்லாத ஒரு காரியத்திற்கு அவர் விடாப்பிடியாய் எப்படியாகிலும் அந்த பெண்கள் மண்டபத்தை, தியான மண்டபத்தை கட்டி ஆக வேண்டும் என்று தலைகள் இருக்கிறார். அப்பொழுது அவர் இன்ட்ரோடக்ஷன் பண்ணும் பொழுது நான் சில வார்த்தைகளை கேட்டேன். 1 லட்சம் கொடுக்குறவங்க எல்லாரும் எழுப்பிக்க, உங்க பேர்லாம் எனக்கு தெரிய மாட்டேங்குதே, அட்வொகேட் பாலன் அவரு நீ 1 லட்சம் தரணும் சொல்லிட்டேன். அப்படி ஒவ்வொருத்தரையா அட்வொகேட் பாலன் வழக்கு நிமித்தம் கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலதான் வாங்கியிருப்பாரு, எவ்வளவோ ஃபீஸ் வாங்கிட்டு இருக்காரு. அவரு 1 லட்சம் கொடுக்கலாம். சபை மக்களை பார்த்து உங்க பேர்ல எனக்கு தெரிய மாட்டேங்குது, 1 லட்சம் கொடுக்குறவங்க கை உயர்த்துங்க. அங்க ஒருத்தரும் கை உயர்த்தவில்லை. அது மாத்திரமல்ல, அந்த அங்க உள்ள குருவானவரை பார்த்து சொல்றாரு, 10 லட்சம் ரூபாய் நீங்க எப்படியாவது பிரட்டி கொடுத்துடணும், இப்ப 20ல ஒரு பங்கு தான் நீங்க எதிர்த்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா 50,000 பிரிச்சு கொடுத்தாரு போல. நான் சொல்லுகிறேன், ஒருத்தரும் குருவானவர் பிரிச்சு கொடுக்காதீங்க, இது தேவையில்லாத ஒரு சமாச்சாரம். நான் எவ்வளவோ சொல்லிட்டோம். அதாவது இவர் பீரியட்ல எத்தனை புதிதாக ஆலயமே இல்லாத கிராமங்கள்ல புதிதாக ஆலயத்தை கட்டுங்க. 2 விசுவாசி 2 குடும்பம் இருந்தாலும் அவர்களுக்காக ஒரு ஆலயத்தை கட்டுங்க. அந்த விட்டு விட்டு தேவையில்லாம இத்தனை கோடி ரூபாய்க்கு பெண்களுக்கு ஜெப தியான மண்டபம் வருஷத்துக்கு ஒருக்கா போய் ஜெபிப்பதற்கு. அது மாத்திரமல்ல, அடுத்த அப்புறம் ஒரு புது கதையை சொல்லுகிறார். எனக்கு சிரிப்பு வருகிறது. அதாவது இவர் யாரை காப்பி அடிக்கிறார்னா, அவரு யாரு, பால் தினகரன், மோகன் சி லாசரஸ், இவர்களை காப்பி அடித்து தன்னை ஒரு பெரிய பிரதானமான ஒரு சுவிசேஷகரை போல காட்ட வேண்டும் என்று நினைக்கிறார். ஏனென்றால் அவர் சொல்கிறாரு, அடுத்த ப்ராஜெக்டா அதுல இன்னும் 120 ஏக்கர் இடம் இருக்குது, அதுல என்ன செய்ய போறாரா, விவசாய என்ன வில்லேஜ், அதாவது ஜெப கோபுரம் வந்துட்டான், ஜெப மலையும் வந்துட்டான், ஜெப கிராமம், ஜெப கிராமத்தை ஆரம்பிக்க போறாராம். அதனால ஒரு 2000 கன்று மரக்கன்றுகளை நிறுத்தினாராம். இவருக்கு வாழ்க்கையில ஒரு மழைக்காக ஜெபித்ததே கிடையாது, இப்பதான் நான் உண்மையா ஜெபிக்கேன். அதுல நமக்கு 60 ஏக்கர் குளம் இருக்குது, அதுல தண்ணீர் நிரப்பணும், கடவுள் மழையை கொடுத்தாதான் அந்த கன்றுகள்லாம் வளரும். அதுல விவசாயம் பண்ணுவதற்கு ஆட்களை நான் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் வளர்ந்து முடிவதற்கு 3 வருஷம் ஆகும், அதுக்கு பிறகு அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா. அது இப்ப நான் உங்ககிட்ட கேட்கல, முதல்ல பெண்கள் தியான மண்டபத்துக்கு அந்த 18 கோடிக்கு நீங்க பணம் கொடுங்க என்று கரைச்சல் பண்ணுகிறார், தொந்தரவு பண்ணுகிறார். எதற்கு இப்படி? அவரு பால் தினகரன் ஜெப கோபுரம் கட்டிருக்காரு, மோகன்சி ஜெப மலை கட்டுக்கிறாராம், இவரு ஜெப கிராமம் கட்ட போறாராம்.
எதற்காக? அவங்க சுவிசேஷகர், அவங்க எவாஞ்சலிஸ்ட், அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு போறாங்க. உங்களுக்கு வேலை என்ன? இப்ப 850 சர்ச்சஸ் இருக்கா, அது 1650 சர்ச்சஸை உருவாக்குங்க. அதை விட்டு விட்டு ஒரு சர்ச்சை உருவாக்கி இருக்கீங்களா? இத்தனை வருஷத்துல ஒரு கிராமத்துக்கு ஊழியம் செய்து ஒரு சர்ச்சை உருவாக்கி இருக்கிறீங்களா? அதெல்லாம் விட்டு விட்டு பேர் புகழுக்காக, இல்ல கல்வெட்டுல உங்க பேரை வைக்கணும் என்பதற்காக நமக்கு ரிட்டையர்மெண்ட் ஆவதுக்கு இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது. இவரு 3 வருஷம் கழிச்சு உள்ள ப்ராஜெக்ட் எல்லாம் போடுறாரு. அரசியல்வாதி போல சாகு வரைக்கும் நீங்க அரசியல் இருக்க இந்த இதுல இருக்க முடியாது, உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட். ஆகவே குருவானவர்களை கழுத்தை நெரித்து கசக்கி புளிக்கிறார். இது ambasamudram அது ஓரளவு வசதி உள்ள போற, இன்னும் எவ்வளவோ சின்ன சின்ன கிராமங்கள்ல ஊழியம் செய்கிற போதகர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. அவங்க மனைவிகளை போட்டு டார்ச்சர் பண்றாரு, பணத்தை கொண்டா பணத்தை கொண்டா. அதாவது ஒரு சோஸ்திர கொடுத்து போனா அந்த மக்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி அவங்க ஆசீர்வதிக்கணும், அவங்கள கரைச்ச பண்ணி தொந்தரவு பண்ணி இழுத்து. அதே போல அந்த மக்கள் சொன்னாங்க, எங்க சர்ச்சில் வச்சுதான் நாங்க எப்பவும் சோஸ்திர கூட நடத்துவோம், இப்ப தனியா ஒரு கிரவுண்ட்ல வைத்து நடத்தணும்னு சொல்லி அதற்கு பல லட்சங்கள் பந்தல் கிந்தல் எல்லாவற்றுக்கும் செலவழித்தார் என்று வருத்தப்படுகிறார்கள். அதே போல ஆண்கள் ஐக்கிய சங்கம் அந்த அம்பாசமுத்திர சேகரத்துல சிறப்பா நடந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. அந்த அவார்டெல்லாம் உங்களுக்கு நான் இதுல காட்டுறேன். இன்றைக்கு அந்த ஆண்கள் ஐக்கிய சங்கத்தை கலைத்து புதிதாய் வந்திருக்கிற அந்த உபதேசியார் எல்லாரும் சேர்ந்து ஆண்கள் ஐக்கிய சங்கத்தை கலைத்து அவங்க சேர்த்து வைத்த அந்த 40,000 பணத்தையும் அவங்க அக்கௌண்ட்ல கையில எடுத்து அதை பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சர்ச்சை கட்டுறாங்க, அதுக்கு கொடுக்கேன்னு என்று சொல்லி செய்தார்களோ தெரியாது. இப்பொழுது மொத்தமே 7 பேர், அதாவது 2 ஊழியக்காரங்க உபதேசியார், ஒரு இன்னொரு உபதேசியார், மற்ற எல்லாம் சேர்த்து மொத்தமே 7 பேர். இவ்வளவு நான் அந்த போட்டோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படி ஆண்கள் ஐக்கிய சங்கம் அவார்டு வாங்கியிருக்காங்க. அந்த அவார்டெல்லாம் வரிசையா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. Tirunelveli diocese ல அவார்டு வாங்கின ஒரு ஆண்கள் ஐக்கிய சங்கத்தை கலைத்து இன்னைக்கு
நிறைய பேர் டொனேஷன் கொடுக்குறாங்க. இன்னைக்கு உங்க ஐயர்வாள் இதுக்காக 40,000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. ஐயர் வாழ்க்கையினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க ஊர்ல 1 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தேவை. இப்ப நான் பேரை சொல்லி எழுப்பிடலாம்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் கொடுக்க போறீங்க ஒரு 1 லட்சம் ரூபாய்? ஏற்கனவே நான் தம்பி பேர் என்னது ஆல்வின்ட்ட கேட்டேன். சரியா நீங்க சொல்லிவிட்டீங்க, கொடுத்து விடுறேன்ட்டாரு. சரியா? வேற யாராவது நாங்கள் 1 லட்ச ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னீங்கன்னா கை உயர்த்தலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். யாராவது 1 லட்ச ரூபாய் கொடுக்க முடியுமா? ஐயா நீங்க கொடுக்கலாமே. அவர் பேரை மறந்துட்டேன். பஞ்சாயத்து தலைவரே, பிரம்மதேசம். சரியா? சண்முகவேல், நீங்களாம் கொடுக்கலாம். சரியா? இப்படி கொடுக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. ஐயர்வாள் உங்களை தேடி வருவாங்க. 1 லட்சம் 1 லட்சம் கொடுக்கக்கூடியவங்க 1 லட்சம் கொடுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ மற்றவங்க அவ்வளவு கொடுங்க. உங்கள் சேகரத்திலிருந்து 10 லட்சமாவது வந்திருக்கணும்னு ஐயாட்ட சொல்லியிருக்கேன்னா. சரியா? அவங்க 20ல 1 கொடுத்துருக்காங்க இப்போ. சரியா? அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து கலெக்ட் பண்ணி கொடுங்க. இன்னும் யாரெல்லாம் எனக்கு உங்க பேர் தெரியல, இல்லாட்டி இப்போ நான் எழுப்பி விட்டுருவோம் அவ்வளோ பேர், நீங்களாம் 1 லட்சம் கொடுங்க, 1 லட்சம் கொடுங்கன்னு சொல்லி. சரியா? சரி, நீங்க எல்லாம் மனமும் வந்து கொடுக்கும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். இது நம்ம தலைமுறைக்கு மட்டுமல்ல, வருகின்ற தலைமுறைக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இதோட உடலை நம்ம அடுத்து ஒரு prayer village, Sarah Tucker prayer village. எத்தனை ஏக்கர் தெரியுமா? 104 ஏக்கர்ல கட்ட போறோம். அங்க எதுவுமே கட்ட மாட்டோம், பயிர் செய்ய போகிறோம். பிரேயர் டவர் வந்துட்டு, பிரேயர் மவுண்டைன் வந்துட்டு, ஜெப மலை வந்துட்டு, ஜெப தோட்டம் வந்துட்டு. நாங்க யோசித்தோம், அங்க மலையும் கிடையாது, பெரிய டவரும் கிடையாது, அதுக்கு என்ன பேர் வச்சிடலாம்? பிரேயர் வில்லேஜ், ஜெப கிராமம். அது ரொம்ப அழகா செட் பண்ண போறோம். நீங்க குடும்ப குடும்பமா வரலாம், விபிஎஸ் மாணவர்களை கூப்பிட்டு வரலாம், யூத் ரிட்ரீட்டுக்கு வரலாம். இப்படி 104 ஏக்கர்ல ரொம்ப அழகா தோப்புக்கள், நல்ல அழகான குளம், பெரிய குளம் இருக்கு. 60 ஏக்கர்ல நமக்கு சொந்தமான குளம் இருக்கிறது. அதுல நல்லா மழை காலத்துல நல்லா ஃபுல்லா தண்ணி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான இடம் அது. அது நல்ல மரங்கள் செடிகள் வைத்து ஆங்காங்கே ஜெப கூடாரங்கள் அமைத்து நீங்க ஜெபிப்பதற்கு ஏற்றவாறு அதை செய்கிறோம். அதுக்கு நீங்க இப்போ ஒன்றும் உங்கள்கிட்ட பணம் கேட்கல, சரியா? அது பல வயிறு வகைகளிலே அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். தற்போது அதற்கு மேன் பவர் தான் வேணும். ஏனென்றால் பயிர் வைக்கணும். பயிர் வைக்கிறதுக்கு ஆட்களை தேடுறோம். நீ விசேஷமா ஜெபம் பண்ணுங்க. தண்ணி நல்ல மழை பெய்யணும், நம்ம குளம் நிரம்பணும், அப்பதான் நம்ம திட்டம் நிறைவேறும். மழைக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏசாமி மழை கொடுங்கன்ட்டு. இவ்வளவு நாள் நான் ரொம்ப மழையை குறித்து யோசித்ததில்லை, இப்பந்தான் மழையை பற்றி ரொம்ப யோசிக்கிறேன். ஒரு 4 சொட்டாவது ஊத்துங்கப்பா. அதற்கு ஆரம்பமாக அன்றைக்கு 2000 மரம் நட்டிருக்கோம். நீங்களாம் படிச்சீங்களா, வந்தீங்களா? 2000 மரம் நட்டணும். நம்முடைய அமைச்சர்கள்லாம் வந்திருந்தாங்க. அரசாங்கமே நமக்கு இலவசமா மரம் கொடுத்துச்சு. 2000 மரம் நட்டிருக்கோம். இப்ப அன்றைக்கு சந்தன மரம் அந்த இடத்துல ஒரு ஏரியா ஃபுல்லா சந்தன மரமாக்கணும் சொல்லி அன்றைக்கு ஒரு 200 சந்தன மரம் நாட்டிருக்கோம். ஐயா பாதுகாப்பு கிடையாது, வெட்டிடுவாங்க. ஒன்றும் பயப்படாதீங்க ஐயா, நம்ம கோட்டைக்குள்ள யாரும் ஏறி குதிச்சு வரமாட்டாங்க. நம்ம ஊருக்குள்ள சந்தன மரம் அவன் பேர் என்னது, வீரப்பன் வந்துடக்கூடாது, மற்றபடி எவரும் வெளியிருந்து வரமாட்டாங்க என்று அஷூரன்ஸ் கொடுத்துருக்குற. சரியா? 200 சந்தன மரம் நாட்டிட்டோம்.
இன்னும் நம்ம அதில் பயிர் வைக்க போகிறோம். அதற்காக ஜெபியுங்கள். இது உடனே நடக்காது. மரம் வச்சா வளரணும் இல்லையா? அது ஒரு 3 வருஷமாவது ஆகும். இன்னும் மரம் வளர்ந்து இதெல்லாம் செட் பண்ணி முடிக்கிறதுக்கு 3 ஆண்டுகள் ஆகும். அதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். இப்போது இந்த ரிட்ரீட் சென்டருக்காக ஜெபியுங்கள். உற்சாகமாய் கொடுங்கள். உங்க ஐயர்வாள் ஐயரம்மாலாம் வருவாங்க. நீங்க உற்சாகமாய் கொடுங்கள். சரியா?
ஒன்றுமில்லாமல் ஆக்கி அந்த ஊர் மக்களுக்குள் ஒற்றுமையை கலைத்து இன்றைக்கு போய் அவர் இருந்து கொண்டு பணத்தை கொண்டா பணத்தை கொண்டா என்று தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த திட்டத்துக்கு நீங்க செயல்பட விடாதீங்க. நாங்க எப்படியாவது கோர்ட்ல போட்டா தடுத்துருவோம். மருத்துவமனையை கட்டுங்க. இந்த என்ன என்னது அந்த இது என்னது கிராமம் என்னது என்னது என்ன டவர் பிரேயர் கிராமம், இதை செய்வது போல ஒரு மருத்துவமனை கட்டுங்க. ஜெயராஜ் அன்னபாக்கியம் சிறப்பா போயிட்டு இருக்கு, பெல் மருத்துவமனை சிறப்பா போயிட்டு இருக்கு. இன்னொரு மருத்துவமனை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு அதுல கட்டுங்க. அது 4 பேருக்கு புரோஜனம் ஆகும். நம்முடைய மருத்துவமனை பற்றி பொதுமக்கள் நல்ல கருத்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த மருத்துவமனையை கட்டி அது புரோஜனமாகட்டும். அதற்கப்புறம் ஒரு மருத்துவ கல்லூரி கட்டுவதற்கு தான் அந்த இடம் ஒதுக்கப்பட்டது அரசாங்கத்துக்கு என்று. அந்த கல்லூரி வைப்பதற்கு கட்டுவதற்கு மருத்துவ கல்லூரி கட்டுவதற்கு கிறிஸ்தாஸ் பேரா இருக்கும்போது எல்லா முயற்சி செய்தார்கள். அதற்கென்று ஃபண்ட் 25 கோடி அக்கௌண்ட்ல இருக்கு. அதை செய்யுங்க. பெண்கள் தியானப்பட்ட மோகன் சி ஜெயராஜ், பால் தினகரன் ஜெயராஜ் அவங்க எவாஞ்சலிஸ்ட், அவங்க செஞ்சுட்டு போட்டு உங்களுக்கு அதை ஃபாலோ பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது உங்க தனியார் ஊழியம், அது அவங்க என்னன்னு பண்ணிட்டு போறாங்க. இது டயசிஸ் உங்க சொந்த ஊழியம் கிடையாது. இன்னும் 2 வருஷத்துல சீட்டை கிழிச்சு ரோட்டுக்கு அனுப்ப போறோம். அதுக்கப்புறம் கிழட்டு குதிரை போல அலைய போறீங்க. உங்களுக்கும் இந்த இதுல எந்த ஒரு பங்கும் கிடையாது. நீங்க வேலைக்கு வந்திருக்கீங்க, சம்பளக்காரங்க. பால் தினகருக்கோ மோகன்சிக்கோ சம்பளம் கிடையாது. அவங்களுக்கு வர்ற காணிக்கெல்லாம் அவங்களுக்கு தான். உங்களுக்கு இதுல எதுவுமே உரிமை கிடையாது. கையில பணத்தை வாங்கக்கூடாது, வசூல் தனியா பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஸ்ட்ரிக்டான ரூல். CSITA TDTA rule இருக்கு. அதை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறீர். துணிகரமா இறங்கினா தேவனிடத்தது கோபாக்கினை இறங்கி வரும். எல்லா ஸ்கூலுக்கும் எல்லா கல்லூரிக்கும் நீ தான் சேர்மன். எல்லா ஒரு இவரை யாரு சுதர்சனை வைத்துக்கொண்டு 5 பள்ளிக்கூடங்களுக்கு பினாமியாக அவரை வைத்துக்கொண்டு கரஸ்பாண்டன்ட், இப்படி துணிகரமாக தன்னிச்சையாக ஏதோ உங்க வீட்டு சொத்து போல உங்க தனிப்பட்ட ஊழியம் போல செய்து கொண்டிருக்க. இதை கர்த்தர் எதிர்க்கிறார், கர்த்தருடைய பிள்ளைகளும் எதிர்க்கிறார்கள். அம்பை சபை மக்கள் அவ்வளவரும் எதிர்ப்பாய் நிற்கிறார்கள். அவரிடம் போய் 1 லட்சம் கொடு 1 லட்சம் கொடு கேட்பதற்கு வெட்கம் இல்லையா? 1 லட்சம் கொடுக்கிறவங்களும் கை வைத்துக்க, ஒருத்தர் கை வைத்தல. அந்த அவர் பேர் என்ன, இவர் பேர் என்ன, இவர் பேர் என்ன கட்டாயப்படுத்துகிறார். ஆகவே இதை விட்டு அவர் திருந்த வேண்டும். இல்லை என்றால் மாற்றி மாற்றி பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும்.
சீக்கிரத்துல கர்த்தர் அதுக்கு ஒரு வழியை திறந்து கொடுப்பார். நாங்க எங்கள் கையில் திருமணத்தை கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். இதை தடுத்து நிறுத்துவோம். இல்லை என்றால் நீதிமன்றத்துக்கு சென்று தடுத்து நிறுத்துவோம். இப்படிப்பட்ட பெண்கள் கூடுகை மண்டபம் தேவையில்லை. ஒரு மயான மண்டபம் போல கட்டுறதுக்கு தேவையில்லை. பாளையங்கோட்டை எஸ்டிசி ஸ்கூல்ல அது தொன்று தொட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அது போதும் வருஷத்துக்கு ஒரு முறை ஜெபிப்பதற்கு. ஆகவே இந்த திட்டத்தை நிறுத்தவில்லை என்றால் அவர் அநேக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.